சிக்ஸ்டி த்ரீல பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃப்ரீ சைஸ்ல நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. காட்டன்ல வேணும்னா காட்டன்லவே அவைலபிள் இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் தான். சிக்ஸ்டி நைன் ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேயான்ல பார்த்தீங்கன்னா செவன்டி நைன் செவன்டி நைன்ல வந்திருக்கு சுகர் கேன். இந்த டைம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாருங்க, சைட்ல நாட் கொடுத்துருக்காங்க, நெக்ல நிறைய ஒரு த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கு, ஃப்ராக் ஸ்டைல்ல இருக்கு. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் நூத்தி பதினாறு ரூபா தான். Coat model. So இந்த இந்த பார்ட் பாக்குறீங்களா, ஷார்ட் கோட், ரொம்ப ஷார்ட்டான கோட். அந்த ஸ்டைல்ல புது டாப் வந்திருக்கு. இது two twenty one, two two one. வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம இருக்கோம் எம்எம் கலெக்ஷன்ல. நம்ம பார்க்க போறது லெகின்ஸ் இல்ல டாப்ஸ், சாரி டாப்ஸ் பார்க்க போறோம். ஸோ டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீல இந்த ஸ்டார்டிங் இருக்கு. நாவே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சேம் ரேட்ல லெகின்ஸே கொடுக்குறேன், டாப்ஸே கொடுக்குறேன், கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆச்சு இன்னைக்கு. ஸோ சிக்ஸ்டி த்ரீல பாத்தீங்கன்னா எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃப்ரீ சைஸ்ல நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. காட்டன்ல வேணும்னா காட்டன்லவே அவைலபிள் இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் தான். பிரிண்ட் எல்லாம் நியாயமா இருக்கும், கலர் பக்காவா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி த்ரீ தான். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட சிக்ஸ்டி த்ரீல. ஆடி சீசன் வருது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு உங்களுக்கு. புது கடை வச்சிருக்கீங்க, நான் இந்த மாதிரி ஆஃபர் போட்டீங்கன்னா புது கஸ்டமர்ஸ் உங்க கடைக்கு வரலாம். ரெண்டாவது, பழைய கடை வச்சிருக்கீங்க, கொஞ்சம் சேல்ஸ் டவுன் இருக்குன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஐட்டமோட நீங்க திருப்பி அந்த கஸ்டமரோட அட்ராக்ஷன் புல் பண்ணலாம். நல்லா நிறைய நிறைய ஆஃபர் போடலாம். நூறு ரூபாய்க்கு போய் டாப்ஸ் போட்டா இந்த மாதிரி ஐட்டம்ல பாருங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட் கொடுக்குறோம். சிக்ஸ்டி த்ரீல வாங்கிட்டு நூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணா முப்பத்தி ஏழு ரூபா வருது. அது ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ரேயான்லெஸ் பிரிண்ட் இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா. இதுல பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. சைஸ் பக்காவா இருக்கும். டூ சைசஸ் அவைலபிள் இருக்கு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே அவைலபிள் இருக்கு. சிக்ஸோட காம்போ பேக்கிங் வரும். கலர்ஸ் எல்லாமே bright colours plus light colours ரெண்டுமே அந்த கட்டில் வந்துடும். மினிமம் ஒரு கட்டு வாங்கணும்னு இப்போ இவ ஒரு கஸ்டமர் நினைச்சுக்கோங்க, ஜி இந்த ஒரு கட்டு வாங்கிக்கோங்க, போய் பில் பண்ணலாம், அவ்வளோதான் நம்மகிட்ட சிஸ்டம். அதுக்கு மேலே ஒன்றும் சிஸ்டம் இல்லை. ஒரு கட்டு வாங்கினாவே அந்த ரேட் தான் கொடுப்போம். மொத்த பார்சல்வே வாங்கியிருக்கீங்கன்னா அந்த ரேட் தான் கொடுப்போம். நிறையா வாங்கிட்டு நீங்க இதுவே கேட்கக்கூடாது, ஜி இது பாருங்க இவ்வளோ வாங்கியிருக்கேன், வணக்கம் சாமி, இவ்வளோதான் இங்கே ரேட் இருக்கு, இதோட கம்மி ஒன்றும் பண்ண முடியாது. பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ரேட் கொடுக்குறேன். மொத்தம் மதுரையவே சுத்திக்கோங்க. மதுரை என்ன நீங்க எந்த வாதிவே போய்க்கோங்க, இந்த ரேட் உங்களுக்கு கிடைக்காது. ஏன் இது பாத்தீங்கன்னா செவன்டி நைன் செவன்டி நைன்ல வந்திருக்கு சுகர் கேன். இந்த டைம் சுகர் கேன் மார்க்கெட்ல போய் கேட்டுக்கோங்க, சுகர் கேன் என்ன ரேட்ல கொடுக்குறாங்க. இந்த ரேட்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க. அஹமதாபாத்லவே கிடைக்காது. எல்லாம் டார்க் சார்ட் வேணும் டார்க் சார்ட் இருக்கு, லைட் சார்ட் வேணும் லைட் சார்ட் இருக்கு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் seventy nine only. Sugar cane side open. Colour charts பாருங்க, நிறைய பிளெண்ட் ஆயிருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸோட காம்போ வருது.
இதுக்கு அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸ். நைன்டி ருபீஸ்ல என்ன வந்திருக்குன்னா ஷைனிங் துணி வந்திருக்கு. ஜிக் ஜிக் துணி நிறைய பேர் கேட்பாங்க, நல்லா ஷைனா இருக்கணும், ஒர்க் நெக் ஒர்க்வே போட்டிருக்கோம், இவ்வளோ பெரிய தாப்லா போட்டிருக்கோம். இது எல்லாமே மொத்தமா நீங்க போய் பார்த்தீங்கன்னா காஸ்டிங் உங்களுக்கு நூத்தி பத்து நூத்தி இருபதுக்கு மேலதான் வரும். பட் நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபா, நைன்டி ருபீஸ் ஒன்லி. கலர்ஸை பாருங்க, லாவெண்டர் இருக்கு, பிஸ்தா கலர் இருக்கு, ராணி பிங்க் இருக்கு, சாண்டில் கலர் இருக்கு, ரெண்டு கலர் சார்ட்ஸ் இருக்கு. ஸோ எந்த கலர் சார்ட் பிடிச்சிருக்கு அந்த கலர் சார்ட் வாங்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்மே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ ஒரு சைஸ் மட்டும் கொடுக்க மாட்டோம். டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பர் டபுள் எக்ஸ்எலோட ஃபிட்டிங் மாதிரி தான் இருக்கும். ஏதோ சைஸ் ஷ்ரிங்கேஜ் பண்ணி கட் பண்ணி அந்த மாதிரி நம்ம பண்ணல. அம்ப்ரெல்லால பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட இருக்கு. சுகர் கேன்ல rate வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி ருபீஸ்.
Ninety
நைன்டி ருபீஸ்ல நம்மகிட்ட அம்ப்ரெல்லா ஸ்டார்ட் ஆகும். சுகர் கேன் துணியில கேராவே பார்த்தீங்கன்னா ஏதோ சின்ன கேரா இருக்காது, நல்லா ஒரு கேராவே இருக்கும். முட்டிக்கு கீழே தான் லென்த் இருக்கு. இப்போ ஏன் ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் லேடிஸோட ஹைட்டோட கொஞ்சம் கூட இருக்கு. ஸோ முட்டி லென்த் எனக்கே வந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இது அம்ப்ரெல்லா மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஸோ இது பாருங்க, இது டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஸோ இப்போ நைன்டி ருபீஸ்ல காமிச்சேன், அதோட டபுள் எக்ஸ்எல் பாருங்க. சைஸ் எல்லாம் உங்களுக்கு பக்காவா இருக்கும். சைஸ்ல ஏதோ குறை இல்லை. ரேட் கம்மியா இருக்குன்னா அப்படி யோசிக்காதீங்க கி சைஸ் குறைஞ்சிட்டு தான் ரேட் கம்மி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நம்மகிட்ட வேலை இல்லை. சைஸ் பக்காவா கொடுப்போம், ரேட்டை பக்காவா கொடுப்போம்.
ninety five
ninety ஃபைவ்ல பாருங்க அம்ப்ரெலா. ஸோ நம்ம காமிச்ச சிக்ஸ்டி நைனோட ஐட்டம் பார்த்தீங்கன்னா அம்ப்ரெலா கன்வெர்ட் பண்ற டைம் நைன்டி ஃபைவ் போயிருக்கு. ஸோ அந்த சேம் ஐட்டம் உங்களுக்கு அம்ப்ரெலாவில் அவைலபிள் இருக்கு. ரேயான்ல இது ஃபுல்லா கலர் சார்ட் பாருங்க, ரேயான் துணி பிரிண்ட்வே நிறைய அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஜு கத்ரி. நம்ம காஜு கத்லி நிறைய சாப்பிட்டுருக்கோம். பட் இது வந்து பாத்தீங்கன்னா காஜு கத்ரி. காஜு கத்ரியில என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா அதுல காஜு ஸ்பெஷல் இருக்கு, இதுல அந்த எம்போஸ் டிசைன் இருக்குல்ல ஃபுல்லா துணியில வந்திருக்கு. ஸோ பிளெயின் டாப் பிடிச்சிருக்கு, பட் ரொம்ப பிளெயின்வே நல்லா இருக்காதுன்னா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ல ஃபுல்லா வந்திருக்கு. எம்போஸ் டிசைன் பாத்தீங்கன்னா மாத்திட்டே இருக்கும். ஸோ இது ஒரே பேட்டர்ன் இருக்காது. நீங்க எந்த கட்டை எடுத்திருக்கீங்க அந்த கட்டோட பேட்டர்ன் கொஞ்சம் மாறும். ஸோ இதோட பாருங்க, இதோட பேட்டர்ன் கொஞ்சம் மாறுது, அதோட பேட்டர்ன் மாறுது. அதே மாதிரி எந்த கட்டுவை எடுத்தீங்கன்னா அதோட பேட்டர்ன் மாறும். ஃபோர் கலர் சார்ட்டோட காம்போ வரும். இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நைன்டி ஃபைவ் ஒன்லி. ஸோ இந்த பேட்டர்ன்வே இருக்கு. ஸோ நீங்க இந்த ஐட்டம் பாக்குற டைம் கொஞ்சம் கவனிச்சுட்டு என்ன டிசைன் எடுத்திருக்கீங்க அதை பார்த்துக்கோங்க. உள்ள ஒரு டிசைன் இருக்கு.
hundred
அடுத்து பாத்தீங்கன்னா நூறுரூவா. நூறுரூவால என்ன கிடைக்கும்? நூறுரூவால பியோர் காட்டன் கிடைக்கும், டூ டோன்ல கிடைக்கும், நல்ல பிரைட்டான சார்ட் கிடைக்கும், டிசைன்ஸ் கிடைக்கும் நிறைய. இதெல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் நூறுரூவா. ரூபா மேல இல்ல, ஒரு ரூபா கம்மி இல்ல, நூறுரூவா.
இது எல்லாமே நூறுரூவா டிசைன் காமிக்கிறேன். காலரோடவே இருக்கு, காலர் இல்லாமவே இருக்கு. எல்லாம் ட்ரெண்டி டிசைன்ஸ் தான். லென்த்து பாருங்க, லென்த்லவே ஒன்றும் குறை இருக்காது, லென்த்து பக்காவா இருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ்மே அவைலபிள் இருக்கு. இதுல நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்கு. நம்மகிட்ட எவ்வளோ பீஸ் தேவைப்படுதோ அவ்வளோ பீஸ் நீங்க எடுக்கலாம். இதெல்லாமே தூக்கி போடுறது எல்லாம் பாருங்க. நூறுரூவா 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 நூறுரூவா. ஸோ நியாயமா பார்த்தீங்கன்னா நானூறுரூவால நாலு டாப்ஸு, அதுவும் பியோர் காட்டன்னு நல்லா கலெக்ஷன் இருக்கு. ரவுண்ட் நெக் வேணும் ரவுண்ட் நெக் இருக்கு, காலர்ல வேணும் காலர்ல இருக்கு. நீங்க காலேஜ் பீரியடுக்கு போடுற டாப்ஸ் இந்த மாதிரி தான் நிறைய காலேஜஸ் அலோவ் பண்றாங்க. ஸோ நானூறுரூவால நாலு நாளோட டாப்ஸ் ரெடியா இருக்கும் உங்ககிட்ட.
நூற்றி அஞ்சு.
நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சுல என்ன இருக்குன்னா காஜு கத்திரி மேல ஸ்டோன் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டோனுக்கு தான் எக்ஸ்ட்ரா காசு வாங்கியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நூத்தி அஞ்சு ரூபால காஜு கத்திரியில ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. இதோட கலர் சார்ட் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான் வரும். வேற வேற பேட்டர்ன்ஸ் இப்போதான் காமிச்சல, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் மாறும், ஸ்டோனோட ஸ்டைல்வே மாறும். இதுலவே கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா.
இது நூற்றி அஞ்சு.
என்னாச்சு இப்போ வரைக்கும் நூத்தி அஞ்சு தான் வந்திருக்குமா? ஐயோ இவ்வளோ டைமா காமிக்கிறேன், நூத்தி அஞ்சு ரூபா தான் வந்திருக்கு. இன்னும் இரநூறு ரூபா வரைக்கும் போகணுமே. இது பாருங்க, இது என்ன ரேட் ஜி?
இது நூற்றி அஞ்சு.
நூத்தி அஞ்சு தான். ஐயோ கில்லர் துணி, துணிவே கில்லர், பேர்வே கில்லர். ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஷ்ரிங்கேஜோட பாசிபிலிட்டிவே இல்லை. எவ்வளோவே ஷ்ரிங்க் பண்ணீங்கன்னா ஒன்றும் ஆகாது இந்த துணிக்கு. அப்படியே கில்லர் மாதிரியே இருக்கும் ஸ்டிஃபா. ஷைன்வே பாருங்க, நல்லா ஷைன் இருக்கும் இந்த துணியில. தாப்லாவோட வரும் நெக் ஒர்க். ஸோ இதுவே பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா தான். இது கில்லரோட தம்பி சினான்னு சொல்லுவோம். நீங்க சேம் ஐட்டம் பக்கத்துல வச்சீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் தான் டிஃபரன்ஸ் தெரியும். தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் தெரியும். சினான் வந்து கொஞ்சம் இதுல ஷைன் எக்ஸ்ட்ராவா இருக்கும், இதோட இதோட கொஞ்சம் ஷைன் கம்மியா இருக்கும், அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா தான்.
ரயான்.
உங்களுக்கு ரேயான்ல கோல்டு ஃபாயில் பிடிச்சிருக்கு, யாருக்கு நிறைய பிரிண்ட் ஐட்டம் நிறைய பிடிக்கும், அதுல கொஞ்சம் கோல்டு ஃபாயிலோட கொடுத்துருக்கோம் சைடு ஓப்பன்ல. இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபா. நூத்தி அஞ்சு ரூபால நிறைய கலெக்ஷன் இறங்கி இருக்கு இந்த வாட்டி, சூப்பரா இருக்கு.
நூற்றி பத்து.
இந்த ஐட்டம் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா டை டை. டை டைல உங்களுக்கு செல்ஃப் எம்போஸோட ஸ்டைல் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா எல்லா ஷைனிங் லைன் வந்து பிரிண்ட் இல்லை, செல்ஃப் எம்போஸ் இருக்கு. இது கோல்ட் ஃபாயில்ல உள்ள எம்போஸ் இருக்கு. ஸோ இந்த எவ்வளோ வாஷ் பண்ணீங்க ஒன்றும் போகாது. நான் கேரண்டி சொல்றேன், தீபாவளி வரைக்கும் இந்த துணி தான் சூப்பர் ஹிட்டா ஓட போகுது. நம்மகிட்ட இது வந்திருக்கு வெறும் நூத்தி பத்து ரூபாக்கு தான். ஒரு நெக்ஸ்ட் ஒன் டூ மந்த்ஸ்ல இன்னும் ரேட் கீழே போகும், இன்னும் ரேட் கம்மி பண்றதை ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு நூத்தி பத்துல வச்சிருக்கோம். டை டை இந்த வாஷிங் ஸ்டைல் தான், டபுள் கலரோட மிக்சிங் தான் டை டை ஸ்டைல். அந்த ஸ்டைல்ல உங்களுக்கு பாம்பே ஃபேப்ரிக்கோட எல்லா லுக் கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளோ வாட்டியும் வாஷ் பண்ணீங்கன்னா டாப் அதே மாதிரியே இருக்கும். நூத்தி பத்து ரூபா. இது பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபா தான். அம்ப்ரெல்லா ஸ்டைல்ல காஜு கத்ரி.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஐட்டம் வந்து டெல்டாவோட வெஸ்டர்ன் ஸ்டைல். வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாருங்க, சைடில் நாட் கொடுத்துருக்காங்க, நெக்ல நிறையா ஒரு த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கு, ஃப்ராக் ஸ்டைல்ல இருக்கு. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பதினாறு ரூபா தான். இந்த ரேட்ல தான் இருக்கு. இதோட கூட சேல்ஸ் பண்றது ஆசை இல்லை, மனசே இல்லை, பண்ணவே முடியாது, தெரியல எதுக்கு. இது பாருங்க, நூத்தி பதினாறுல வந்து உங்களுக்கு ஒரு பிராண்டட் ஆஃபீஸ் வேர் டாப். இப்போ இந்த டாப் பாருங்க, ஹைட் பக்காவா இருக்கு, சைஸ் பக்காவா இருக்கு. ஒரு ஆஃபீஸ் வேர்ல ப்ரொஃபஷனலா நீங்க போடணும் அந்த மாதிரிவே இருக்கு, ஒன்றும் குறை இல்லை. நூத்தி பதினாறு ரூபா தான். இதுல பாருங்க, இந்த ஐட்டமே நூத்தி பதினாறு தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்ணே தம்பி தான் துணியில. இதோட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் ஒர்க் நல்லா உங்களுக்கு மேலே வரும். இது எல்லாமே துணியே அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இது பாருங்க, சாட்டின் பட்டா. சாட்டின் டாப்ஸ் யாருக்கு பிடிக்கும் அந்த பட்டா ஸ்டைல். இது பாருங்க, இது வெறும் நூத்தி பதினாறு ரூபா தான். இதுல எல்லாத்துலயும் X L double X L sizes available இருக்கு. சில ஐட்டம்ல த்ரீ எக்ஸ்எல் சைசஸ்வே வந்திருக்கு, அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, full long gown model top. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி தான். உருஃப் மாடல் சொல்லுவோம். இதோட கட்டிங் பாருங்க, கீழே ஒரே ஆப்பிள் கட்டிங்கா இருக்கு, நல்லா லுக்காவே இருக்கு, கவுன் மாடல்வே இருக்கு. கவுன் மாடல் வந்து நம்மகிட்ட வெறும் வெறும் நூத்தி இருபது ரூபா தான். அடுத்து பாருங்க, ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன வரும்? ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நல்லா தாப்லா ஒர்க் வரும் நெக்ல. பாருங்க, எம்போஸ்வே நல்லா பிரைட்டா தெரியுது. இந்த காஜு கத்திரியோட ஸ்டைல் பாருங்க, நல்லா பிரைட்டா தெரியுது அந்த ஸ்டைலு. அதுக்கு மேல ஒரு எம்போஸ்வே கொடுத்துருக்காங்க நெக்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்காவே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு pure to pure cotton umbrella start ஆகும்.
இருபத்தி ஆறு
ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த டாப் ரெடியா இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கோட் மாடல்.
ஒன் டுவெண்ட்டி எயிட்
ஸோ இந்த இந்த பார்ட் பாக்குறீங்களா, ஷார்ட் கோட், ரொம்ப ஷார்ட்டான கோட். அந்த ஸ்டைல்ல புது டாப் வந்திருக்கு. இது ஓப்பன்வே பண்ணலாம், கோட் மாதிரியே இருக்கும். எப்படி ஆசை இருக்கோ அப்படி கட்டலாம். கோட் ஸ்டைலில் ஜெரி ஒர்க்கோட இந்த டாப்பு பார்த்தீங்கன்னா one twenty eight rupees only.
நூற்றி இருபத்தி எட்டு eight
One twenty eight western ஸ்டைலில் அம்பரெல்லா வித் கோட். இதோட கலர் சார்ட் பாருங்க, கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டை டை ஸ்டைலில் one thirty with neck work. இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த டைடை இல்லை, இது வேற டைடை. இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கூட இருக்கும், கொஞ்சம் துணியோட வெயிட்வே கூட இருக்கு, நெக் ஒர்க்கோடவே இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன் தேர்ட்டி தான். ஒன் தேர்ட்டிக்கு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா போவோம்.
ஒரு புது கலெக்ஷன் எது நேத்துலாம் லான்ச் ஆயிருக்கு ஒன் ஃபார்ட்டி.
One forty.
ஸோ அந்த காஜு கத்திரி துணியில திருப்பி full and full thread work ஆயிருக்கு. இது பிரிண்ட் இல்லை, இது எல்லாமே த்ரெட். மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல் த்ரெட் ஒர்க் இருக்கு. வெறும் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டு துணி நல்லா ஓடு போகுது. ஒன்று டைடை, ரெண்டாவது காஜு கத்திரி. இந்த ரெண்டு துணி நம் ரொம்ப இதில் வேற வேற கிரியேஷன் டெய்லி பண்றாங்க. புது புது என்ன பண்ணலாம், இந்த கிரியேஷன்ஸ் இதில் ரெடி பண்றாங்க. அது ஒரு ஸ்டைலு, இது இன்னொரு ஸ்டைல் பாருங்க. ஃபுல்லா த்ரெட் ஒர்க் வேணாம், பட் பார்டர்ல உங்களுக்கு நல்லா த்ரெட் வேணும், மேலே கொஞ்சம் சின்ன சின்ன த்ரெட் வேணும். இந்த ஐட்டமே அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஒன் ஃபார்ட்டி எயிட்ல அம்ப்ரெல்லா மாடல் டைடைல ஃபுல் அண்ட் ஃபுல் டைடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக வேர் அந்த மாதிரி நல்லா ஒரு புது கலரா இருக்கு. கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டைல் என்ன இருக்கு இன்னைக்கு போடுறது மாதிரி அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்கன்னா இந்த டாப்ஸ் பாருங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபார்ட்டி எயிட் தான். ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் கலெக்ஷன் கிடைக்குது, அதுவும் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸோட. அடுத்து நம்ம சொல்ல போகிறது ரேட் வந்து one sixty three. One sixty த்ரீல என்ன கிடைக்குது? ஒன் சிக்ஸ்டி த்ரீல லேட்டஸ்ட் கிராண்டான டிசைன்ஸ். இது நம்ம டாப்ஸ் எல்லாம் குவாலிட்டியாக தான் இருக்கும், பட் இது வேற குவாலிட்டியில கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எந்த டாப்ஸ் வெளியில மார்க்கெட்ல முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேட்ல உங்ககிட்ட சேல்ஸ் பண்றாங்க. அந்த டாப் தான் இது. ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ ஒன்லி. எல்லாமே லேட்டஸ்ட் பிரிண்ட்ஸ். கலர் நம்ம பர்சனலாக டை டை பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு எந்த கலர் வேணும், என்ன கலர் சார்ட் வேணும், அந்த மாதிரி கலர்ஸ் தான் செலக்ட் பண்றோம். இது ஒரு ப்ளூ கலர் காமிக்கிறேன், இது பாருங்க. அதுவும் இதுல நீங்க யோசிக்காதீங்க எல்லாம் லைட் கலர் தான் காமிக்கிறாங்க ஜி. லைட் கலர் மாதிரியே ஒன்றும் இல்லை, டார்க் கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு ஜி. ஒரு டார்க் கலரோட சார்ட் எடுங்க, நல்லா பிளாக்கான ஒரு லுக் காமிங்க. இது பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் ஒன் சிக்ஸ்டி த்ரீ தான். இந்த பிளாக்கோட லுக் பாருங்க, பிளாக் பியூட்டி ஒரு ஸ்டைல் சொல்லுவோம்ல டைலாக், அது இந்த டாப் ஜஸ்டிஃபை பண்ணுது. பிளாக்கா நல்லா பியூட்டிஃபுல்லான கலர். ஸோ கலர் சார்ட் நிறைய இருக்கு, டிசைன்ஸும் நிறைய இருக்கு, பேட்டர்ன்ஸும் நிறைய இருக்கு. நான் அதான் சொன்னேன், ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டிசைன்ஸ் இதுல இருக்கு. சைசஸ் பார்த்தீங்கன்னா X L, double X L, three X L, four X L வந்திருக்கு. நீங்க தான் மறந்துட்டீங்க, த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்வே இருக்கு நம்மகிட்ட இந்த ஐட்டம்ல. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா கூட வரும். அஞ்சு ரூபா தான் சேர்த்து கேட்குறேன், வேற ஒரு நிறைய கேட்கல. இது பாருங்க, இது வந்து டூ எக்ஸ்எல் சைஸ். இதுல திருப்பி த்ரீ எக்ஸ்எல்வே வரும், ஃபோர் எக்ஸ்எல்வே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வரைக்கும் வந்திருக்கோம் ஒன்லி ஒன் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்ல. அடுத்து நம்ம ரேஞ்ச் பார்க்க போறது வந்து இது பாருங்க, ஒன் செவன்டி ஒன்ல இது ஒரு பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் துணி, ஜார்ஜெட்லேயே புது லைன்ஸோட துணி வந்திருக்கு. ஸோ அந்த ஐட்டம் இருக்கு. இதுல இதுல கலர் சார்ட்டுமே நிறைய இருக்கு ஒன் செவன்ட்டி ஒன்ல. அடுத்து நம்ம பார்க்க போறது ஐட்டம் வந்து ஆடி மாசோட ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம பிராண்டட் டாப்ஸ்க்கு பண்ணியிருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ டுவெண்ட்டி ஒன். ஸோ இதுக்கு பாருங்க, ஒன்று ஒன்றா கலெக்ஷன் காமிக்கிறேன். இது பாருங்க, இது two twenty one, two two one, shoe துணி with embroidery, full length two two one, gold foil with plain bottom two two one, two two one தான் ஜி. இது பாருங்க, அது இப்போ காமிச்சோட contrast with belt stone work பாட்டம்ல.
இது பெல்ட்டோட வரும்.
இது பார்த்தீங்கன்னா two two one, pure rayon with embroidery two two one, two tone with embroidery two two one, gold foil மொத்தது two two one, work top Alia cut two two one. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐட்டம் வந்து டூ செட். டூ செட் வந்து பார்த்தீங்கன்னா starting rate one forty seven. One forty செவனில் என்ன கிடைக்கும்? ஒன் ஃபார்ட்டி செவனில் top plus bottom matching matching co set ஸ்டைலில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபார்ட்டி செவன் ரேட் தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ், நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது.
One sixty seven,
காட்டனோட ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் கிடைக்கும். Top plus bottom co set style. So இது எல்லாமே கோசெட் ஸ்டைல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one sixty seven, one forty seven. அடுத்து ப்ராப்பர் காலரோட கோசெட் உங்களுக்கு தேவைப்படுது. ரேயான் துணியில் நல்லா ஹெவியான ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் two eighty four.
two eighty four
Two eighty ஃபோரில் இந்த ஐட்டம் பாருங்கள்.
with pocket, side pocket.
இது Plus bottom. இதில் சைடு பாக்கெட்வே அவைலபிள் இருக்குது. டாப்பில் சைடு பாக்கெட்வே இருக்குது. பிராண்டட் கோசெட். இந்த பாருங்க, இந்த ஸ்டைல், இந்த ஃபோட்டோ நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க ஆன்லைனில். ரேட் எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வாங்குவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் டூ எயிட்டி ஃபோர் தான். ஸோ நம்மகிட்ட வாங்கிட்டு நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணலாம். Three piece set, three piece set with lining, without lining அந்த மாதிரி ஐட்டம் நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்கு. த்ரீ பீஸ்னா என்ன? த்ரீ பீஸ்னா டாப்பு, பாட்டம் பிளஸ் துப்பட்டா மூணுமே அவைலபிள் இருக்கு. இதுல நாலு நாளோட பேக்கிங் வரும், பவுச்சோட பேக்கிங் வரும். டாப்பு, துப்பட்டா, பாட்டம். இது வந்து பாத்தீங்கன்னா இதோட த்ரீ செட். இது வந்து ரேட் பாத்தீங்கன்னா வெறும் two fifty two. Two fifty டூக்கு அடுத்து நம்மகிட்ட ஐட்டம் இருக்கு two ninety nine. Two ninety nine பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு. கலர் சார்ட் எல்லாத்துலேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாலு நாலு கலர், நாலு நாலு டிசைனாக இருக்கும். இது வந்து two ninety nine. Two ninety நைனுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு ரூபா. முந்நூற்றி அஞ்சு ரூபாவில் பியூர் காட்டன் கிடைக்கும். இது டாப்பு, இதோட பாட்டம், இதோட துப்பட்டா. ஸோ இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா pure cotton, size L, X L, double X L, நாலு வேற கலர்ஸ், வேற டிசைன்ஸ், கவர் பேக்கிங் இருக்கு. எவ்ரி டென் டுவெண்ட்டி ருபீஸ்ல நம்மகிட்ட ஐட்டம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு செட்ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு. அதே மாதிரி ஐநூறுரூவா, அறுநூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா வரைக்கும் நம்மகிட்ட செட் இருக்குது. டிசைன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் தாராளமாக வீடியோ காலில் வரலாம். என்ன மாதிரி பேட்டர்ன் பார்க்கணும், நீங்கள் செட்டாக பார்க்கணும், சிங்கிளாக பார்க்கணும், எந்த மாதிரி ஐட்டமே பார்க்கணும் நம்மகிட்ட இருக்குது. அது தவிர லெகின்ஸ் இருக்குது, துப்பட்டா இருக்குது, பிளாசோ இருக்குது, ஷைனிங் பிளாசோ இருக்குது, அப்புறம் நைட் சூட்ஸ் அவைலபிள் இருக்குது. So item A to Z பண்ணுறோம். ஒன்றும் நம்மகிட்ட ஐட்டம் இல்லாத மாதிரி எந்த ஐட்டமே இருக்காது. கண்டிப்பாக எல்லாமே அவைலபிள் இருக்குது. த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு கண்டினியூஸாக ஹோல்சேல் பண்ணுறோம். செட் டு செட் வாங்கணும். அதில் நாலு இருக்கலாம், ஆறு இருக்கலாம், எட்டுவே இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது மூணுவே இருக்கலாம். உங்கள் லக் எவ்வளோ பீஸ் இருக்குது அதில், அது மேலே நீங்கள் வாங்கலாம். செட் டு செட் வாங்கணும், சிங்கிள் செட்டுவே வாங்கலாம், ஃபுல் கடைக்குவே வாங்கலாம். ஆடி சீசன் வருது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணுங்கள். தீபாவளிக்கு நல்லா பெனிஃபிட் பண்ணுவோம். ஸோ நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸே இருக்குது. ஏன்னா ரேட் ஒன்று பெனிஃபிட்டாக இருக்குது. எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ அவ்வளோவே எடுக்கலாம். நீங்கள் ஏதோ ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம், இவ்வளோ வாங்கியே ஆகணும், இவ்வளோ பண்ணே ஆகணும், அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. பார்சல், கொரியர் சர்வீஸ் எல்லாமே பண்ணுறோம். ரீசெல்லர் குரூப்பே தனியாக இருக்குது. அது தவிர உங்களுக்கு ரெகுலர் குரூப்பே இருக்குது. லிங்க்ஸ் கொடுத்துருவோம். அந்த லிங்க்ஸ் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபோட்டோஸ்க்காக. இல்லைன்னா வீடியோ கால் நம்மகிட்ட சர்வீஸ் அவைலபிள் அவைலபிள் இருக்குது. மூணு நம்பர் இருக்குது. மூணுலவே எந்த நம்பருமே டயல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அட்டன் பண்ணி என்ன ஐட்டம் தேவைப்படுதோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. Thank you, நன்றி, வணக்கம்.